அவரும் கண்டக்டர் தான், இவரும் கண்டக்டர் தான். இவர் இன்னைக்கு கவலையற்று சுகமா இருக்கிறாரு. அவர் கவலையை தவிர வேற எதுவுமே இல்லை. ரெண்டு பேரும் ஒரே இது தானே டியூட்டி. அப்ப ஏமாளி யாரு? கவலையா இருக்கிறவர் தான் ஏமாளி. அப்படி எந்தெந்த நேரத்துல நம்ம என்ன செய்யணுமோ ஓட தவறிட்டோமா அதுக்கான வாய்ப்புகள் எங்கனையாவது உருவாகுதுன்னா அதை நம்ம கெட்டியா புடிச்சுக்கிறணும். புடிச்சுக்கிட்டு அதுக்கு உண்டான நடைமுறை என்ன சொல்லி கொடுக்காங்களோ அதை நீ பின்பற்றி போனா தானே அங்க உனக்கு என்னங்கிறது தெரியும், முன்னாடி என்ன இருக்குங்கிறது. அதை செய்யாம அவங்க மாத்திரம் இதை செய்யறாங்க, இவங்க மாத்திரம் அதை செய்யறாங்கன்னு போராமப்பட்டுக்கிட்டு வந்து போனா எப்படி நமக்கு வரும்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பிறர் மேல நீ வஞ்சத்தை வச்சால் வஞ்சம் உனக்குத்தான், உன்னைய தெரியாமலே அது உன்னைய வந்து தாக்கும்னு சொல்லியிருக்கேன். நீ நினைக்கிற மற்றவங்க மேல போய் அந்த வஞ்சம் தாக்கும்னு நினைக்கிறது கிடையாது, உன்னையத்தான் தாக்கும். வஞ்சத்தை திறந்துட்டு நீ எல்லாத்துட்டையும் மகிழ்ச்சியா நாலு வார்த்தையை பேசிட்டு போய்கிட்டே இரு, அதனுடைய இது மாற்றம் உனக்குள்ளேயே தெரியும்.
ம்.
அதெல்லாம் உணர தெரியாம நீங்க எல்லாம் தெரியுறீங்க. எத்தனையோ முறை நான் சொல்லியிருக்கேன், உன்னை திட்டினாங்கன்னா எதிர்வனை தீட்டாதன்னு சொல்லியிருக்கேன், சிரிச்சுக்கிட்டே போன்னு சொல்லியிருக்கேன். கொடிய வார்த்தை பேசினா பரவாயில்லையே நல்லா வாழ்த்துறீங்களே இப்படியே வாழ்த்திட்டு இருக்குங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்கன்னு சொல்லியிருக்கேன். அவன் சிரிக்குமோன்னு சொன்னதுனால நம்ம எதிர்வனை சிரிக்குமால நீ என்னன்னு சொல்லிட்டா தீந்துருமா? தீராது. அமைதியா போ, அதுதான் உனக்கு வேலை செய்யும். அப்படி இருக்க ஏன் கத்துக்கிற மாட்டீங்க? எவ்வளோ உபதேசத்துல சொல்லி கொடுக்குறேன். வஞ்சத்தை வச்சு வாழ்ந்தவங்க எவன் அந்த மட்டும் முன்னேறி இருக்கிறான் இருந்திருக்கிறான், அவன் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா கூட இருக்கட்டுமே. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், திருப்பூர்ல நான் வந்து சின்ன வயசுல வண்டிக்கு டிரைவரா இருக்கும்போது அப்படி ஒரு கோடீஸ்வரனை இது வரைக்கும் நான் எங்கேயும் பார்த்தது கிடையாது. புரிஞ்சுதா? என் ரூம்பு 2 ரூம்பு தான் அவனுக்கு பீரோவா இருந்தது. 4-4.5 வருஷம் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். இவங்களுக்கு தெரியும், காவேரி டெக்ஸ்டைல்ஸ் இப்போ இருக்காமா?
ம். தெரியலங்கப்பா.
ஒரு நேரம் காவேரி டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு சொன்னா தெரியாத நபர் யாரும் இருக்க மாட்டாங்க.
ம்.
எந்த தெருவில் போனாலும் 10 போர்டு இருக்கும் காவேரி டெக்ஸ்டைல்ஸ்னு.
அப்படி கேள்விப்பட்டதில்ல. ஏம்மா?
இல்ல இல்ல.
இருந்தது ஒரு நேரம், இன்னைக்கு இல்ல.
ஆ.
தடம் தெரியாம போயிடுச்சு.
இருந்த இடம் தெரியாம போயிடுச்சு.
ஆ.
திருப்பூர்ல 40 ஒயின் ஷாப்னா 40 ஒயின் ஷாப்பும் அவர்கிட்ட தான் இருக்கும்.
ஓ.
ஒரே ஒரு ஒயின் ஷாப்பை மாத்திரம் நீஸ் கூட்டிருப்பாரு, கண் திருஷ்டிக்கு
ஓ.
தெரியுமா? அப்படி வா சின்னசாமி கவுண்டர் அப்படின்னு சொன்னா அத்தனை முதலாளிகளும் அவருக்கு முன்னாடி வந்து நிக்க மாட்டாங்க. சின்ன வயசு தான் அவருக்கு, சொல்ல போனா 35 வயசு தான்.
ம். அவ்வளோதான்.
35 வயசு 45வது வயசுல தெருவுக்கு வந்துட்டாரு தெரியுமா?
ம்.
இன்னும் இருக்காரு உயிரோட. ஆனா புரிஞ்சுதா? அப்படி ஒரு கோடீஸ்வரனே வந்து தெருவுக்கு வரும்போது நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறீங்க எம்மாத்திரம்னு. உங்களுக்கு எத்தனைக்கு அந்த மனுஷன் அவ்வளவு கோடீஸ்வரன் தான் கௌரவம் பார்க்க மாட்டாரு.
ம்.
மனசுலயும் அந்த மாதிரி ஒரு நல்லவனை நானும் பார்த்ததே கிடையாது தெரியுமா? அவ்வளவு நல்லவர் எப்படி தெருவுக்கு வந்தாருன்னு நம்ம யோசிச்சு பார்த்தா
அதான் கேட்கணும்.
அதெல்லாம் இருக்குது. மனுஷ வாழ்க்கையில எப்ப திரட்டி விடும் எப்ப ஏத்தி விடும்லாம் சொல்ல முடியாது. பனியன் கம்பெனிலையும் இதுலயும் வேலை பார்க்குறவங்க பத்திரிக்கை கொடுத்தா பத்திரிக்கை கொண்டாந்து கொடுக்கும்போது அப்பவே 10,000 ரூபா வைப்பாரு அந்த தட்டுல.
ம்.
அந்த பத்திரிக்கையை வாங்கி அவர் ரூமுக்குள்ள ஒரு போர்டு வச்சிருப்பாரு, அந்த போர்டுல குத்தி வச்சிருப்பாரு, மறந்துடக்கூடாதுங்கிறது. என்ன நிகழ்ச்சினாலும் அந்த நிகழ்ச்சி டயத்துக்கு அந்த வீட்டுக்கு போயிடுவாரு. போய் அதுல கலந்துக்கிட்டு அன்னைக்கு ஒரு 10,000 ரூபா அங்க கொடுத்துட்டு செஞ்சுட்டு வருவாரு. புரிஞ்சதா? அப்படி மனுஷனே அவ்வளவு தர்மத்துல இருந்தவனே தெருவுக்கு வந்துட்டான். என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க எல்லாம்? கேட்டு விசாரிச்சு பாருங்க, சொல்லுவாங்க திருப்பூர்ல காவேரி டெக்ஸ்டைல்ஸ்னா முன்னாடி எப்படி இருந்தது.
ம். ம்.
அவர் கம்பெனியில வேலை பார்த்த சூப்பர்வைசருக்கு குவாலிட்டி செக்கப்ல இருந்தான். ஒரு பொண்ணோட தப்பு பண்ணிட்டான்னா அடிச்சு வெளியே போடான்னு அனுப்பிச்சிட்டாரு. அவன் போய் எந்த கம்பெனில வேலை பார்த்தாலும் யாரும் வேலை கொடுக்கல. எங்க வேலை பார்த்தா காவேரி டெக்ஸ்டைல்ஸ். அங்கிருந்து வெளியே வந்திருந்தா அவனுக்கு இங்க வேலை இல்லைன்னு சொன்ன திருப்பூர் அன்னைக்கு அப்படி இருந்தது.
ம்.
10 மாசம் கழிச்சு கோயம்புத்தூர் போகும்போது அவனாசி பக்கத்துல ரோட்ல தாடி கீடியமா நடந்து போய்கிட்டு இருந்தான். பார்த்துட்டு மணி வண்டியை நிறுத்தி அது வாரது சுரேஷ் தானே அப்படின்னு கேட்டாரு. ஆமாண்ணான்னு சொன்னேன். வண்டியை ரிவர்ஸ் எடுத்தாரு. ரிவர்ஸ் எடுத்து அவன் அப்படின்னு நடுங்குறான், அடிக்கிறது தான் வராங்களே, என்னடா இப்படி இருக்கனா எனக்கு யாரும் வேலை கொடுக்கல அப்படின்னு சொன்னான். அப்படியே வண்டியில உட்கார வச்சு கோயம்புத்தூர்ல போய் முதல்ல அவனை வந்து பாப்பர் ஷாப்ல விட்டு முடியெல்லாம் வெட்டி சேவிங் பண்ணி ஆளாக்கி குளிக்க வச்சு
ம்.
சவுளி கடைகளை போய் அவனுக்கு வேணுங்கிற ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் போன வேலைக்கே போனோம்.